We want justice rithanya அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சு இன்னைக்கு அவங்க இயக்கபூர்வமாக உறவுக்காரங்கெல்லாம் சேர்ந்து கையெழுத்து போட்டு ஏதாவது ஒரு சின்ன வழக்கில் தொய்வு ஆடுறதாங்க கூட அந்த இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. சரி, திமுக அரசு இந்த போலீஸு நிர்வாகம் இது சம்மந்தப்பட்டதில் ஒரு அதிருப்தி அவங்களுக்குள்ள இருக்கிறதுக்கு காரணம் இதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டோம். இன்னொரு பக்கம் பார்த்தா எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் இவங்க புகார் கொடுக்குறாங்க. இவருடைய சகோதரர் ஒருத்தர் வந்து அதிமுக பொறுப்பில் இருக்கார். அப்போ அந்த அடிப்படையில் தான் போறாரு. இப்போ இவங்க அப்பா வந்து இந்து மக்கள் திராவிட கட்சியில் இருக்காரு. அதுல எம்எல்ஏ ஏதோ போட்டி கூட போட்டிருக்காரு. அது பெருசா இல்லை. அதுக்கு முன்னாடி தேமுதிகல உள்ளூர் அளவில் பொறுப்பாளராக அவினாசி பகுதியில் இருந்திருக்காரு. அப்போ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றதுனால அதனால தொடர்புகள் இருக்கே ஒழிய அரசியல் பலத்துல இவங்களுக்கு இணையா இல்லைங்கிறதா முக்கியமானதா இருக்கு. பட்டவங்க வந்து இது அரசியல் பின்னணியில வந்து இது நின்று போகும் அப்படிங்கிறதுக்காக எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு கூட இந்த பொண்ணுக்கு ஆதரவா ஒரு அறிக்கையோ அல்லது இப்போ கோயம்புத்தூர்ல சுற்றுப்பயணம் செஞ்ச எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த இடத்துலையும் அவர் வீட்டுக்கு போய் எத்தனையோ பேர் ஆறுதல் சொல்லும் போது அவர் வீட்டுக்கே போய் ஆறுதல் சொல்லியிருக்கலாம். அந்த இடத்துல இருந்தும் இவங்களுக்கு ஒரு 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 உணர்வுபூர்வமான ஆறுதல் கிடைக்கல. இந்த சைடும் உணர்வுபூர்வமான ஆறுதல் கிடைக்கல, அந்த சைட்லேயும் உணர்வுபூர்வமான ஆறுதல் கிடைக்கல. மாறா இதே காங்கிரஸ்ல மாநில பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க இல்லை வெவ்வேறு கட்சியில் இருக்கக்கூடியவங்க ஃபோன் பண்ணி இவங்களுக்கு வந்து நாங்கள் எந்த வகையிலையும் அரசியல் அழுத்தம் கொடுக்கல, சட்டப்படி தான் நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்கள் இதில் தலையிடவே இல்லைன்னு சொல்லி பொண்ணோட அப்பாவுக்கோ அல்லது வேறு உறவுக்காரங்களுக்கோ சொல்றதுங்கிறது நடந்துட்டு இருக்கு. அதனால என்ன ஆகுதுன்னா, நாங்கள் அழுத்தம் கொடுக்கலன்னு சொல்றதே எதுக்குன்னா, நாங்கள் அழுத்தம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது சொல்லாமல் சொல்கிறாங்க அப்படிங்கிற ஃபீலிங் வந்து இந்த rithanya குடும்பத்து உறவுக்காரங்களுக்கெல்லாம் இருக்குதுங்கிறது நம்மளுக்கு அது தெரிய வருது. அப்போது இந்த மாதிரியான சந்தேகத்துக்கிடமான விஷயங்களை எல்லாம் வந்து சுத்தமாக தவிர்த்து நேரடியாக இந்து மக்கள் திராவிட கட்சியினோ அதிமுகனோ திமுகனோ எதுவும் பார்க்காம அரசாகவே rithanya அப்படிங்கிற ஒரு பொண்ணு கதற கதற ஒரு ஆடியோ வெளியிட்டு தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கு. அப்படிப்பட்ட விஷயத்துல rithanya வழக்கை துரிதப்படுத்தி அவங்களுக்கான வேலைகள் எல்லாம் துரிதமாக செஞ்சு கொடுங்கன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டில் வந்து பத்திரிகையாளர்கள் வரக்கூடாதுங்கிறாங்க, கார்களாக போயிட்டு இருக்கு, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது, அதுக்குள்ளதான் ரிதன்யாவுடைய நகை நட்டு கார் முதற்கொண்டு நிற்கிது, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது, என் பொண்ணே போயிருச்சு, நான் அதை பற்றி என்ன பேச போறேன்னு அவங்க தாயும் தகப்புன்னு சொல்றாங்க. ஆனால் உறவுக்காரங்க அப்படி சொல்லுவாங்களா? எப்போ பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? பக்கத்தில் அந்த பக்கம் பார்க்கும்போது அங்கே ஒரு விருந்து சாப்பிட்ருக்காங்கன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க. அப்போ அதை பார்க்கும் போதெல்லாம் இவங்களுக்கு வேதனையாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த உணர்வுகள் நீங்கள் சட்டப்படி தர்மப்படி அப்படிங்கிறத விட மானிட உணர்வுகள் மதிக்கக்கூடியது இல்லையா? அந்த வகையில் இந்த விஷயத்தை பார்த்து தமிழ்நாடு அரசாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, இதுக்குள்ளே எந்த வகையிலையும் அரசியல் நுழைக்காம காவல்துறையை முழுமையாக பயன்படுத்தி இந்த rithanya வழக்கில் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துகிற மாதிரியான சில நடவடிக்கைகள் எடுத்தால் ஒழிய இந்த அரசியல் இதுக்குள்ளே எந்த மாதிரியான அழுத்தம் இருக்குது அப்படின்னு பரவலாக வரக்கூடிய விமர்சனங்களை நிறுத்த முடியாது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஆணித்தரமாக பதிவு செய்கிறோம். ஆனால் இதுக்காக அதுக்குள்ள அரசியல் அழுத்தம் இருக்கா இல்லையா அப்படின்னு ஆய்வு பண்ணி நம்ம செய்யக்கூடிய சொல்லக்கூடிய நிலையில நம்மளும் இல்லை, இன்னைக்கு அவங்க குடும்பமும் சொல்லக்கூடிய லெவல் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்காக இந்த சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கக்கூடிய வழக்குரைஞர் தரப்பு மட்டும் இல்லை, வெளியில் இருக்கக்கூடியவங்க உறவுக்காரங்க கூட இதை இலைமறைவு காய்மறைவாக சொல்கிறாங்களோ ஒழிய வெளிப்படையாக சொல்றது இல்லை. அப்போ இது வந்து முழுமையான பொறுப்பு போலீஸும் அந்த நடவடிக்கையும் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இதுக்கிடையில் அங்கே அந்த வீட்டில் நம்ம போய் அங்கே விசாரிக்கும் போது பார்த்தா இன்னும் அந்த rithanyaaவுடைய நினைவுகளை பற்றி அங்கே இருக்கிறவங்க பகிர்ந்துக்கும் போது கேட்குறக்கே கஷ்டமாக இருக்குது. இந்த சின்ன பையன் சொன்னக்கூடிய ஒரு தோட்டக்காரர் அங்கே வர்றாரு. அவர் வயசானவர், வந்து இவங்க வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பார் போல இருக்கு, இந்த தோட்டத்து வேலையெல்லாம். அப்போ அந்த அவர்கிட்ட வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்பாரம்மா, ஏதோ 150 கொடுப்பாங்களா இவங்க அப்பாவுங்க. ஆனால் இந்த பொண்ணு மட்டும் சும்மா இப்படி ஜாடை பண்ணுவாராம், ஒரு 300 ரூபா அப்படின்னு கேட்குவா, 300 ரூபா அப்படின்னு விரலை காட்டுவாரா. இந்த பொண்ணு இருங்க அப்படின்னு போயிட்டு போகும்போது 500 ரூபா நோட்டை கொடுக்குமாமா, அம்மா கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லுமாமா. அப்படி சொல்லிட்டு அவர் அழுகிறத கேட்டால் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இன்னொரு உறவுக்காரர் சொல்லும்போது அந்த பொண்ணு திருமணத்தில் விருப்பம் இல்லை அப்படியெல்லாம் சொல்கிறாங்க சார், அதெல்லாம் உண்மை சுத்தமாக இல்லை சார். அவர் ரொம்ப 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 சென்சிட்டிவான ஆள், சுய ஒழுக்கம் ரொம்ப பார்க்குறவ. காலையில் எந்திரிச்சா நேரத்தில் நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கோம், காலையில் தூங்கி எந்திரிச்சு வெளியே வரும்போது கூட குளிச்சுட்டு தான் வெளியே வருவாங்க. அந்த அட்டாச்சு பாத்ரூமாக இருக்கிறனால வந்து வாசலெல்லாம் தொளிச்சு கோலம் போட்டு திரும்ப போய் சாமி கும்பிட்டு தீபம் போட்டு சாமி கும்பிட்டு தான் வருவாங்க. அப்படிப்பட்ட ஆளுக்கு இந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ண பிறகு பார்த்தா குளிக்கிறதுங்கிறது அபூர்வமாக இருக்குது, வீட்டுட்டு வெளியே போகிறதுங்கிறது அபூர்வமாக இருக்குது. இங்க ஒரு பெரிய தடங்கள் ஏற்பட்டது. இதை விட முக்கியமாக ஜவுளி எடுக்கிறதுன்னு ஒரு வைபவம் இருக்குது. நிச்சயதார்த்தம்லாம் இப்பெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு முன்னத்தினாலே வச்சுக்கிறாங்க. முந்தியெல்லாம் ரொம்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதாவது பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் வைப்பாங்க. இப்பெல்லாம் அப்படி இல்லை, திருமணத்துக்கு முன்னத்த நாள் கூட வச்சுக்கிறாங்க. ஆனால் ஜவுளி எடுக்கிறதுன்னு ஒன்று கோயம்புத்தூர்ல இருக்குது. தமிழ்நாடு முழுக்க மற்ற சமூகங்கள்ல எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் இந்த ஜவுளி எடுக்கும்போது கூட ஒரு பெரிய அளவில் ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு அந்த உறவுக்காரங்க சொல்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னு பார்த்தா, ரொம்ப நெருக்கமாக இவங்க குடும்பத்தோடு இருக்கிறவர் சொல்கிறாரு, ஜவுளி எடுக்கிறப்ப அதாவது இரவு வரவேற்புக்கு காலையில் வந்து முகூர்த்தத்துக்கு வந்து நான் கூரைப்புடவை பட்டுப்புடவை கட்டிக்கிறேன், அது ஒரு பிரச்சனையே இல்லை.
அந்த இரவு உடுத்துற ஆடை வந்து லெஹங்கா, அது நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு விருப்பப்பட்டிருக்கு. இந்த விருப்பத்தை வந்து தன்னுடைய வருங்கால கணவரான இவர்கிட்ட கவின்குமார் கிட்ட சொல்லிட்டு, அதனால் என்ன நீ தாராளமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த பொண்ணு பையனும் பச்சை கொடி காட்டியிருக்காரு. ஜவுளி எடுக்கிற அன்னைக்கு இதை தொட்டு ஒரு பெரிய பிரச்சனையா, அதாவது அந்த ட்ரெஸ் பண்ணுனா இடுப்பு தெரியும், அதனால அது போடக்கூடாது, நீ சேலை தான் கட்டி ஆகணும்னு அவங்க உறவுக்காரங்க அப்பா அம்மாவிலிருந்து எல்லாரும் சொல்கிறாங்களாம். இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி நான் மாப்பிள்ளை கிட்ட சொன்னேன்னா அப்போ கூட கவின்குமார் வாயே திறக்காம அமைதியாக நிற்கிறாரு. அப்பவே இது என்னடா இது, நம்ம இவர்கிட்ட சொன்னோம்ல, அவர் வந்து இவங்களையெல்லாம் வாயடக்கி நிறுத்தலாம்ல, ஆனால் அன்னைக்கு சரின்னு சொல்லி போட்டு இன்னைக்கு அமைதியாக நிற்கிறாருன்னா அப்போ இது என்ன கேரக்டர்னு அப்பவே இந்த பொண்ணுக்கு முதல்லயே ஒரு வெறுப்பு வந்துருச்சு. அன்னைக்கு வரைக்கும் சந்தோஷமா இருந்த புள்ள அப்பா மடியில் வந்து வீட்டில் உட்காந்துட்டு அழு அழுன்னு அழுதுருக்கு அப்படின்னு அந்த உறவுக்காரர் சொல்கிறார். இது நம்மளுக்கு வந்து சரி, அதுக்கப்புறம் சரி நீ நார்மலாயிரு, நீ போய் வீட்டில் அங்கே போன பிறகு நீ தானம்மா ராணி, நீ போய் அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், எல்லா வீட்லேயும் இருக்கிறதா மாப்பிள்ளை, அதுக்கப்புறம் பக்கம் வந்துடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், சமாதானப்படுத்திருக்கலாம். அது மறுபடியும் அது வந்து தன்னை ஸ்திரப்படுத்திட்டு ஒரு சந்தோஷ நிலையில் கல்யாணம் பண்ணியிருக்கலாம். கல்யாணம் பண்ணின பிறகு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தீபம் போட்டால் கூட வீடு புகை பிடிச்சிரு, 4-5 கோடி ரூபா வீடு நீ புகை போட்டு விட்டுருவியாட்டிருக்குன்னு அந்த தீபக்காலை கூட கொண்டு போய் கழுவி பீரோக்குள்ளே வைக்கக்கூடிய அளவில் ஒரு இது நடந்திருக்குன்னா அந்த பொண்ணு எப்படி இருந்திருக்கும். அதே மாதிரி கார் டிரைவிங் போகிறதுனாக்கா இந்த பொண்ணு எவ்வளோ தூரம் வேணால் ஓட்டிகிட்டு போகும். ஆனால் இவருக்கு கார் ஓட்டுவார், ஆனால் ரொம்ப லாங்கு கொஞ்சம் வெளியெல்லாம் ரொம்ப போக மாட்டார், பைக் ஓட்டுவார். அப்படிங்கும்போது அதில் ஒரு விரிசல் விழுந்திருக்கு. அதுக்கு அடுத்தது இந்த சொத்து பத்து விசாரிக்கிறத பார்க்கும்போது இன்னும் மனசளவில் இந்த பொண்ணு உடஞ்சி போயிருக்கு. அப்போ இவங்க திட்டம் போட்டு வேற மாதிரி எதையோ எதிர்பார்த்து தான் நம்மளை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த பொண்ணோட மனசில். அதாவது ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்தில் விருப்பமா விருப்பம் இல்லையா அப்படிங்கிறது வந்து அதுக்கு வந்து அஃபேர் வேற யார் மேலேயோ யார் மேலேயோ ஒரு காதல் இருந்தது, அதனால தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுங்கிறதெல்லாம் அந்த காலம். இன்றைக்கி வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணத்தில் விருப்பம் இல்லாமல் இருக்கிறதுங்கிறது, விருப்பம் இல்லாமல் ஆகிறதுங்கிறது எப்போன்னு ஒரு கேள்வி இருக்குது. ஒரு பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை மேலே விருப்பம் இல்லாமல் போகிறது எப்போங்கிறதுக்கு எந்த, அதாவது காலையில் கல்யாணம் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ட்ரெயினில் போகிறாங்க, கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு போகிறதுக்குள்ளே ரெண்டு பேரும் செல்ஃபோனையுமே நோண்டிட்டு போகிறாங்க. அங்கே போய் நைட்டு போனோன்னே இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு இந்த போனவங்க தான் அவ்வளோதான், அடுத்த நாள் வந்து நான் டைவர்ஸ் பண்ணுறேன்னு பொண்ணு நிற்கிது. எது பிடிக்காம போச்சுன்னு யாருக்கு தெரியும்? அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை எப்போ பிடிக்காம போகுது அப்படின்னா, தன்னை நல்லா அலங்காரம் பண்ணிக்கக்கூடிய பொண்ணு ஒருத்தன் அழுக்கனாவே இருந்தான்னு வச்சுக்கோங்க, பிடிக்காம போயிடும்.
அது எப்போ தெரியும்? கல்யாணம் முடிச்ச பிறகு தான் தெரியும். ஒருத்தர் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பான், ஒருத்தர் அந்த அந்த பொண்ணு நல்லா நவநாகரீகமாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு சின்ன சின்ன ஆசைக்கு தான் பொண்ணுகள். அந்த நவநாகரீகமாக உடுத்தக்கூடிய ஒரு பையன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை வந்து ஒரு நாகரீகம், அதாவது வேட்டி கட்டுறவனா இருப்பான். அப்போ இதை எப்படி மாத்துறது? இது பிடிக்காம போகலாம். எது பிடிக்காம போகுது, எப்போ பிடிக்காம போகுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இது கல்யாணமே பிடிக்கல அப்படின்னு சொல்றது வந்து சரியான பொருத்தமாக இருக்கா? ஏன்னா இந்த பொண்ணு வந்து சுவிட்சர்லாந்து போகணும், அதாவது கவின்குமாரை கல்யாணம் பண்ணிட்டு சுவிட்சர்லாந்து போகணும்னு சொல்லி ரொம்ப தெளிவாக பிளான் போட்டுட்டு இருந்திருக்கு. சுவிட்சர்லாந்து போகிறதுக்கு அவங்க அப்பா கிட்ட சொல்லி, அப்பா ஹனிமூனுக்கு வந்து நான் சுவிட்சர்லாந்து தான் போகணும்னா அதனால் என்னம்மா கண்ணு நீ போ, நான் அதுக்கான ஏற்பாடு எல்லா செலவும் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கு. அப்போ சுவிட்சர்லாந்து போகணும்னு நினச்ச பொண்ணு இங்கே இருக்கிற ஊட்டிக்கு போய் ஊட்டியில் இவங்களோட கெஸ்ட் ஹவுஸில் தங்கும்போது இங்கே இந்த கெஸ்ட் ஹவுஸை சுற்றி எத்தனை ஏக்கர் எஸ்டேட் இருக்குது அப்படின்னு விசாரிக்கும் போது சகலமும் நொறுங்கி போகுது அந்த பொண்ணுக்கு. நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருந்தேன், ஊட்டியில் எஸ்டேட் எத்தனை ஏக்கர் இருக்குன்னு அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு தொந்தரவு கேட்டு நச்சரிச்சிட்டு இருந்தார். இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன காரணத்தினால கவின்குமார் அதை சொன்னார், இவங்க என்ன சொன்னாங்க, இன்னைக்கு அந்த சைடில் என்ன நடக்குது, அந்த விவரங்களை சொல்றதுக்கு ஆள் இல்லை. இன்னும் வேற வகையில் அது அவதூறு கலப்பாமல் இருக்கணுங்கிறதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லுது, நீங்கள் இந்த ஆடியோவை இந்த நான் பேசுனதை வெளியே சொல்லுங்க, இல்லைன்னா நம்ம மேலெல்லாம் என் கேரக்டர் மேலே உங்கள் மேலே எல்லாம் தப்பாக சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவ்வளவு பக்குவமாக அது சொல்லிட்டு தற்கொலை பண்ணியிருக்குதுன்னா நம்ம எதையெல்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதோட உடம்புல காயம் இருக்குது, இங்கிங்க காயம் இருக்குது, இப்படி இப்படியெல்லாம் சித்திரவதம் பண்ணா இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன ஆதாரம் இருக்குது? ஒன்றும் கிடையாது. அதில் அந்த ரெக்கார்டிங்கில் ஏதாவது உடலளவில் பாதிக்கப்பட்ட, மனதளவில் பாதிக்கப்பட்ட, ஏன் உடலளவில் பாதிக்கப்பட்டதுக்கு சாட்சி வேணும், மனதளவில் பாதிக்கப்பட்டதுக்கு அந்த பொண்ணு சொன்னதுக்கான சாட்சி வேணும். அப்படி இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு அந்த மாப்பிள்ளை வீட்டாருடைய சாட்சியங்கள் வேணும். இதெல்லாம் வந்து கோர்ட்டு தீர்மானிக்கிற விஷயம். நீதிமன்றங்கள் அதை வேலை செய்யும், போலீஸ் அதோட வேலை செய்யும், சட்டம் தன் கடமையை செய்யும். சட்டத்து மேலே நம்பிக்கை வைக்கணும், அதை விட தர்மத்து மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். அந்த வகையில் ரிதன்யாவுக்கு கண்டிப்பாக நல்ல நீதியை சமூகம் கொடுத்துருக்கு. இல்லைன்னா இப்படி ஒரு பேசுபொருளாக இருக்காது. இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்லைனில் வரதட்சணை கொடுமையில் ஒரு பெண் தற்கொலை அப்படின்னு ஒன்லைனில் ஒரு சின்ன செய்தியாக போயிருப்பாங்க. rithanya இன்னைக்கு 15 நாட்களாக பேசுபொருளாக தொடர்ந்து போயிட்டே இருக்கிறது காரணம் அது ஒரு உணர்ச்சி பலமாக மக்கள் மத்தியில் இருக்கிறதா. அதனால தர்மம் அந்த பொண்ணை காப்பாற்றிட்டு இருக்கு, சட்டம் தன் கடமையை செய்யும். அந்த கடமையை செய்யறதுக்கான கடமை சரியாக போயிட்டுருக்கு, சட்டம் தன் கடமையை சரியாக செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறத உணர்வு பூர்வமாக அவங்க அப்பா அம்மாவுக்கு உணர்த்துற விதமாக காவல்துறை அந்த நடவடிக்கைகளை துரிதப்படுத்தி அந்த அப்டேட்டடான விஷயங்களை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாவே ஒரு அளவுக்கு ஆறுதலாகி அந்த அம்மா சாப்பிடாம இருக்கிற அம்மா எந்திரிச்சு உட்காந்துக்கும், அழுதுகிட்டே இருக்கிற அவங்க அப்பா எந்திரிச்சு உட்காந்துக்கு, ஒரு பாவம் அறியாத அவங்க தம்பி அவரையும் அப்படித்தான் குழந்த மாதிரி வளர்த்தி வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த காலத்தில் வந்து இப்படி ஒழுக்கமான ஒரு பையனைவோ, இந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து என்ன, லவ் பண்ணால் கெட்ட பையனா, தம் போட்டால் கெட்ட பையனா, அல்லது தண்ணி அடித்தா கெட்ட பையனா, இப்படியெல்லாம் நீங்கள் கேட்கலாம். ஒழுக்கம் ஒருவனுக்கு ஒருத்தினா ஒழுக்கமா? ஏங்க ஒழுக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்மளும் காலங்காலமாக கற்பிதம் பண்ணி வச்சுருக்கோம். எந்த மாதிரியான கற்பிதம்? கற்புக்கரசி கண்ணகி, கோவலன் கண்ணகியை விட்டுட்டு போனவன், ஏகபத்தினி விரதன் ராமன் அப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்கோம். சீதை இப்படி இருந்தவங்க, நெருப்பு மாதிரி இருந்தவங்க, அவங்க தன்னுடைய பத்தினி தன்மையை நிரூபிக்கிறதுக்கு தீக்குழியிலே நடுவிச்சு அப்படி மகாலட்சுமியை பொண்ணு பூ மாதிரி எந்திரிச்சு வந்தாங்க. இப்படியான கதைகள் மூலமாக அல்லது இதிகாசங்கள் மூலமாக நம்மளுக்கு ஒழுக்கத்தை கற்பிச்சு கற்பிச்சு கொடுத்து அதில் உருவானவங்க உள்ள ஒருத்தராத்தா rithanya இருக்காங்க. சொல்கிறதா சரின்னு சொல்கிறதா நம்ம முற்போக்காளர்கள் வந்து இது தப்பு, இப்படி இருக்கணும், இதெல்லாம் காலம்தான் மாற்றும். காலம் மாற்றிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு 70% பெண்கள் மாறி வந்திருக்காங்க. ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது இல்லை. இப்போ போய் எல்லா பக்கமும் மீடியா வந்து பேட்டி எடுக்குது, ஒருவனுக்கு ஒருத்திங்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இது என்ன, அது பிடிக்கலைன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்தவனை கல்யாணம் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சாதாரணமாக சொல்லக்கூடிய பெண்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க. அந்த சொல்றதுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு? இதே 40 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி நடக்குமா? நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே கிடையாது. 80 வருஷத்துக்கு முன்னாடி அட வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வர மாட்டாங்க பெண்கள். சமையல் கட்டுக்குள்ளிருந்து வெளியில் எட்டி பார்க்கக்கூடாது. சமையல் கட்டுக்குள்ள ஒரு ஆம்பளை உள்ளே போகக்கூடாது. சமையல் கட்டுக்குள்ள ஒரு ஆம்பளை போனான்னா அவனை பொம்பளை சட்டின்றுவாங்க. நான் எங்கள் ஊரில் கோயம்புத்தூர்லலாம். அதே மாதிரி பெண் வந்து வெளியே வந்தால் எதுக்கு பல்ல காட்டிட்டு இருக்கிற உள்ளப்பா அப்படிம்பாங்க. இப்படியான ஒரு கட்டுப்பட்டியான மண்ணுக்குள்ள இருந்து அப்படியே புறப்பட்டு புறப்பட்டு மெல்ல எழுச்சியாக நம்ம வந்துட்டு இருக்கோம். இன்னும் கண்ணகி, மாதவி, சீதை, ராமர், நளாயினி இந்த மாதிரியான கதைகளையும் நம்ம விடாம தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு உருவாக்கம் இருக்கு. ரிதன்யாக்குள்ள ஒரு உருவாக்கம் இருந்திருக்கு. இது நம்ம கொடுத்த கற்பிதம் தான். இப்படி போய் தற்கொலை செய்யலாமா? நம்ம கொடுத்த கற்பிதம், குற்றவாளி நம்ம தான். ஒருவனுக்கு ஒருத்தி என்ன, இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி வாழலாம், இல்லாட்டி தான் என்ன, அந்த பொண்ணு சொன்ன மாதிரி இண்டிபெண்ட் விமனா நான் வாழ்றேன்னு முடிவு பண்ணிட்டேன். எத்தனை பெண்கள் அப்படி இருக்காங்க. அப்படி சொன்ன பொண்ணு கடைசி நேரத்தில் ஏன் தற்கொலை பண்ணுது? கரெக்டாக 9:30 மணிக்கு போயிருக்குது, 10 மணிக்கு கோயிலில் போய் பிரசாதம் வாங்குது, பூ பொட்டெல்லாம் வச்சுக்குது, அவங்க அம்மா ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொல்லுது, அதையும் வாங்கிக்குது, கார் ஏறுது. கார் ஏறும்போது ஏதோ ஒரு ஃபோன் வந்திருக்குது. அந்த ஃபோனில் மட்டும் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேசியிருக்கு. அந்த 2 மணி நேரம் யார் பேசுனாங்க? அது வாட்ஸ்அப் காலில் பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசுனாங்க?
தற்கொலைக்கு தூண்டுனது மாதிரியான விஷயங்கள் அதில் என்ன நடந்தது? இந்த பொண்ணுகிட்ட 2 சிம் கார்டு இருக்குது. அந்த ஒரு சிம் கார்டில் ஏற்கனவே இருந்த சிம் கார்டில் தான் அம்மா அப்பா எல்லாத்துக்கும் கூட பேசு. புருஷனுக்கு மட்டும்னு ஒரு சிம் கார்டு இருக்குது. அந்த சிம் கார்டில் மட்டும் புருஷன் கூட பேசு. ஏமாந்து ஒரு தடவை அந்த நம்பர்ல இருந்து அவங்க அப்பாவுக்கு வந்தங்காட்டி அவங்க அப்பாவுக்கு அந்த சிம் கார்டு இருக்குதுன்னு தெரிஞ்சிருக்கு. யாரு கூட பேசுறதுக்குன்னா கவின் கூடனே போட்டு வச்சிருக்கிறேன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு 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 ப்ரைவசியோட தன்னுடைய கணவனை பத்திரமா வச்சுக்கிட்டு ஃபோனில் கூட அவ்வளவு இதாக வச்சுக்கிட்டு இருந்த பொண்ணு கூட அந்த நம்பர்ல இருந்து வந்து பேசுனது யாரு? அதில் எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது? முன்னத்த நாள் 27ஆம் தேதி அப்பாவும் மகளும் வந்து பாலக்காடு போயிருக்காங்க. பாலக்காடு போகிறதுக்கு எங்கப்பா வெளியூராக போகிறேன்? ஆமாம் சாமி பாலக்காடு வரைக்கும் போகிறேன், நானும் வர்றேன் அப்படின்னு. அப்போ நீயும் வர்றேன்னா டிரைவரை கூப்பிட்டுக்கலான்னு சொல்லியிருக்காரு. டிரைவரை கூப்பிட்டுக்கலான்னு சொல்லும்போது அவங்க என்னன்னு இருக்காங்க, டிரைவரு வேண்டாப்பா நம்ம 2 பேர் போகல, டிரைவர் எதுக்கு, நான் உங்க கூட பேசிகிட்டே வர்றேன்னு சொல்லியிருக்கு. பேசிகிட்டே வர்றேன்னு கூட போயிருக்கு. இந்த பொண்ணு தான் டிரைவ் பண்ணியிருக்கு. டிரைவ் பண்ணும்போது எல்லா கதையும், அதாவது என்னென்ன தனக்கு துன்பம் நடக்குதோ அதை பட்டும் படாமல் அப்பா கிட்ட என்ன சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லிட்டு, இனிமேல் நான் அவங்க கூட பொழைக்க மாட்டேன், நான் போக மாட்டேன், நான் ஒரு இண்டிபெண்ட் லேடியாக இருக்கேன் அப்படிங்கிற வரைக்கும் அந்த அவர்கிட்ட சொல்கிற அளவுக்கு அவரை ரொம்ப தன்னம்பிக்கையோடு பேசி கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கு. அதே நாளில் இவங்களுக்கு, அதாவது இவருக்கு கவின்குமாருக்கு சொந்தக்காரரான நெருக்கமான சொந்தமான ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் அவங்க முறையில் வச்சு இவங்க வந்து பெரியப்பான்னு கூப்பிடுறாரு. rithanya வந்து பெரியப்பான்னு தான் கூப்பிடும். அவர் வந்து மறுமூச்சு அழைப்புக்கு, அதாவது கல்யாண, அதாவது விருந்துக்கு, தன்னோட வீட்டுக்கு விருந்துக்கு வான்னு கூப்பிட வந்திருக்காரு. அவர்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கு, நான் வரமாட்டேன். வரலைன்னா எதனால வரல? இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி எனக்கு கொடுமை. அவர்கிட்ட மட்டும் 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. அவர்கிட்ட என்ன பேசிச்சு என்னன்னு தெரியாது. அவர் வந்து இல்லைம்மா நீ ஞாயிற்றுக்கிழமை நீ வா, எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வா, மாப்பிள்ளையோட வா, இதெல்லாம் தீர்த்து வைக்கிற பிரச்சனை தான், நான் பார்த்துக்கிறேன், நான் பேசிடுறேன், நாளைக்கு நான் போய் கவின்குமாரை பார்ப்பேன், உன் மாப்பிள்ளையை பார்த்து பேசுவேன், பேசும்போது நான் பேசிக்கிறேன், நீ கவலைப்படாதேன்னு போயிருக்காரு. அடுத்த நாள் காலையில் தான் இந்த பொண்ணு வந்து முண்டிவாளையம் கோயிலுக்கு போயிருக்கு. அநேகமாக அந்த நேரத்தில் அந்த பெரியப்பா முறைக்காரரு அங்கே அவங்க வீட்டுக்கு போயிருக்கலாம், அவரை வான்னு கூப்பிட்டுருக்கலாம். அவன் இங்கே போய் ரிதன்யாவை கூப்பிட போனேன், இந்த பொண்ணு இதெல்லாம் சொல்லுச்சுன்னு சொன்ன பிறகு கவின்குமார் பேசியிருக்கலாம், அல்லது பெரியப்பா பேசியிருக்கலாம், வேற யாரும் பேசியிருக்கலாம், நீ இதெல்லாம் சொன்னையான்னு கேட்டிருக்கலாம், வாக்குவாதம் மூன்றிருக்கலாம். அதுக்கு பின்னாடி தான் இவ்வளவு இண்டிபெண்ட் விமனாக வாழக்கூடிய அளவில் முடிவெடுத்த பெண் தற்கொலை முடிவுக்கு போகிறதுக்கான அந்த 1 மணி நேரம், அரை மணி நேரம், 1.5 மணி நேரம் அந்த ஃபோன் கால் தான் அப்படின்னு. அப்போ அந்த சிம் கார்டு எங்கே? அந்த சிம் கார்டெல்லாம் போலீஸில் தான் இருக்கும். அவங்க அதை வந்து எடுக்கிறதுக்கு பாஸ்வேர்டு இல்லை, எது இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க.
அதுக்குள்ளே யார் பேசுனாங்க, வாட்ஸ்அப் காலில் வந்தால் எடுக்க முடியாதுன்னு என்னென்னவோ குழப்பங்கள்லாம் சொல்கிறாங்க. இதில் வந்து ரொம்ப நீர்த்து போன மாதிரியான வழக்கு விசாரணை நடக்கிறதா ஒரு சந்தேகப்படுறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து நான் சொல்கிறது இல்லை, அங்கே விசாரித்த அளவில் நம்மளுக்கு கிடைச்ச தகவல்கள் அதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயம், வெறும் அறிவுபூர்வமான விஷயம் இல்லை. ஒவ்வொரு வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க. அம்பிகா, நடிகை அம்பிகா வந்திருக்காங்க. அவங்க எதுக்காக சென்னையிலிருந்து இதுக்காக ஓடி வரணும்? அவங்க எந்த அரசியல் கட்சி சார்ந்தவங்க, இல்லை எந்த சமூக அமைப்பை சார்ந்தவங்க, ஏன் அப்படி ஓடியாடுறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துருக்கிறோமா? இந்த இடத்துலையாவது ரொம்ப யோசிச்சு பாருங்க. அவங்க எப்படிப்பட்ட நடிகை? 1980களில் கொடி கட்டி பறந்த நடிகை ராதாவும் அம்பிகாவும். எம்ஜிஆர் கிட்டவே ரொம்ப புகழ் அங்கீகரிக்கப்பட்ட அவார்டு வாங்கின நடிகைங்க. அவங்க சினிமா துறை வந்து எப்பேற்பட்ட துறைன்னு நீங்கள் நினச்சி பாருங்க. அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அங்கே எப்படியான ஆண்களை பார்த்துருப்பாங்க, எப்படியான பெண்களை பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரியான உலகத்தில் வாழ்ந்து நீந்தி கடந்து இன்னைக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இந்த காலத்தில் பெண்கள் வந்து மாறிட்டாங்க, ஆண்களும் வேறு மாதிரி மாறிட்டாங்க. பெண்கள் வந்து மிகப்பெரிய அளவில் உச்சத்தில் முற்போக்குக்கு போயிட்டு இருக்காங்க. இனி வந்து பெண் விடுதலைங்கிறது ரொம்ப சுலபமாயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான சூழலில் அவங்கெல்லாம் வாழக்கூடிய இருந்தவங்க, என்னடா ஒருவனுக்கு ஒருத்தி, இன்னொன்று நினச்சே பார்க்க மாட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லி சுய ஒழுக்கத்தோடு வாழ்ந்துருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த காலத்தில் சிலப்பதிகாரத்தில் ஒரு கண்ணகி தரிசித்த மாதிரி அவங்களுக்கு ஆகிருக்கும். அதனால தான் ஓடி வர்றாங்க. இப்படி ஒரு பொண்ணை MSc CS படித்த பொண்ணை, கார் ஓட்டுன பொண்ணை வளர்க்க முடியுமா, இப்படி வளர்த்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி அவங்களுக்கெல்லாம் இருக்குது. இன்னொரு பக்கம் இருந்து அறியாதவங்க, நான் போயிருந்த போது வெள்ளியங்கிரி மலையிலிருந்து அந்த அடிவாரத்திலிருந்து ரெண்டு பசங்க வந்திருந்தாங்க. ரெண்டு பசங்க இல்லை, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்க மாட்டேங்குது. வந்து அழுகுறாங்க. அந்த ஜெயசுதா, அதாவது ரிதன்யாவுடைய அம்மா முன்னாடி நின்றுட்டு அழுகுறாங்க. அம்மா எங்கள் பொண்ணுங்களுக்கு நடந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு அழுகுறாங்க. எனக்கே உண்மையில் அப்படி ஒரு பொங்கல் வருது. எனக்கு ஒரு பிள்ளை இருக்குது, எனக்கு சகோதரி இருக்குது, சகோதரிகளுக்கு பிள்ளை இருக்குது, மைத்துனர்களுக்கு பிள்ளை இருக்குது. பொம்பளை பிள்ளைங்க பாவம், பொம்பளை பிள்ளைங்க இன்னும் வதப்பட்டுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நெஞ்சு வெடிச்சிருது. இதை பார்த்து தான் ஒவ்வொருத்தரும் அங்கே வந்து வந்து பார்க்குறாங்க, அழுகுறாங்க. இந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்கிற விஷயம். இதில் சின்ன பையன் சொன்னால் அது எப்படி சொல்லுவான், பெரிய ஆள் சொல்கிறான் அது அவங்க உல்ட்டா பண்ணுறாங்க, நீ எவ்வளோ காசு வாங்கிட்டு இதை பேசுன. இதெல்லாம் காசு வாங்குற சமாச்சாரம் இல்லைங்க. காசு வாங்கிட்டு பேசுகிறதா இருந்தால் இதை வச்சுட்டு நான் பேசிகிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் மட்டும் இல்லை, எவ்வளோ பேர் இந்த சமூகத்துக்குள்ளே புறையோடி போய் கிடக்கிற ஒரு மோசமான விஷயத்தை இந்த மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தை தவிர, எத்தனையோ பெண்கள் நாங்கள்லாம் பத்திரிகையிலிருந்து அபலைகளாக இருந்து அந்த பொண்களை காப்பாற்றியிருக்கோம். அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா பெரிய கதையாக நீளும். அப்படியெல்லாம் இல்லை.
மனைவி அப்படிங்கிறது வந்து வெறுமனே அல்ல, மனை வி குடும்பத்துக்கான ஒரு சொத்து. மனைவி மனைவி இல்லைன்னா குடும்பம் இல்லை, ஒன்றும் இல்லை. அது வீடுங்கிறதெல்லாம் சும்மாங்க, மனைங்கிறது சும்மா, அது வெறும் கல். அந்த கல்லுக்குள்ள மனைவி இருக்கணுங்க, மனைவியோட குழந்தைகள் இருக்கணுங்க, அதுதாங்க குடும்பம். மனைவி இல்லைன்னா குடும்பம் இல்லை, வீடும் இல்லை, அது வெறும் கல் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இதைய ஒவ்வொரு பெற்றோர்ல அம்மாங்கிறவ பெண், அப்பாங்கிறவ ஆண், அந்த பெண்ணுக்கும் அந்த உணர்வு வேணும். நம்ம வீட்டுக்கு நம்ம பெத்த பொண்ணை விட நம்ம வீட்டுக்கு வந்த பெண் வந்து சரியோ தப்போ, அது எவ்வளோ தப்பு செஞ்சாலும் சரி, அதையே நல்வழிப்படுத்தி அதோட மனசுக்கு இணக்கமாக கொண்டு போய் அதை நடத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பொறுப்பு வந்து அந்த பெண்களுக்கு இருக்குது. அப்பாவும் அப்படித்தான், ரொம்ப பொறுப்பாக ரொம்ப கவனிக்கணும். பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்து அக்கறையோடு வளர்த்தணுங்க. அடுத்தா rithanya வந்து இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க ஒரு வேளை இந்த ஆடியோ மட்டும் ரெக்கார்ட் பண்ணி போடாமல் இருந்திருந்தால் நீங்கள் நானெல்லாம் இதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அநேகமாக இது வந்து அப்படியே இந்த சமூகத்தை மாற்றிருமானா மாற்றாது, யோசிக்க வைக்குது, சிந்திக்க வைக்குது, சிந்திக்க வைக்கட்டும், யோசிக்க வைக்கட்டும், ஒரு விடிவு பிறக்கட்டும். நன்றி. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.